வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு அருமையான கதையை பார்ப்போம். சகோதர பாசத்தை வெளிப்படுத்தும் விநாயகர் முருகன் சம்பவம் பற்றி சொல்ல போகிறேன். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை. ஒரு நாள் பார்வதி தேவியும் சிவபெருமானும் தங்கள் இரண்டு மகன்களுக்கும் விநாயகருக்கும் முருகனுக்கும் ஒரு அழகான பொன்னான மாம்பழத்தை கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. இந்த மாம்பழத்தை யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தீர்மானிக்கிறது வந்து யார் உலகத்தை முதல்ல சுற்றி வர்றாங்களோ அவங்களுக்கு தான் அளிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. விநாயகரோட வாகனம் மூஷிகம், அது ரொம்ப சிறுசு. உலகத்தை 3 முறை அதை வச்சு சுற்ற முடியாது. அதனால் அவருக்கு ஒரு அற்புத யோசனை வந்துச்சு. அதனால் அவர் தன்னோட தாய் தந்தை 2 பேரையும் சுற்றி வந்துட்டு பழத்தை பெற்றுக்கொண்டார். அதனால் முருகன் கோச்சிட்டு பழனி போய் பழனின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த கதைக்கு அப்புறம் இந்த வாங்கின அந்த மாம்பழத்தை விநாயகர் என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் தன் சகோதரன் முருகனை நினைத்து, நான் பெற்ற மாம்பழம் நமக்குள் பங்குபட்ட அன்பின் அடையாளம்தான் என்று கூறி 2 பாகமாக வெட்டி ஒன்றை தானும் மற்றொன்றை முருகனுக்காகவும் கொடுத்தார். அந்த சமயம் முருகனின் மனமும் உருகியது. அவர் உணர்ந்தார், இது வெறும் போட்டி அல்ல, அன்புதான் நம்மை இணைக்கும் சின்னம் என்பதை வெளிப்படுத்தினார். அந்த நாளிலிருந்து விநாயகர் மற்றும் முருகன் அன்பின் சகோதர பாசத்தின் தெய்வீக எடுத்துக்காட்டாக இருந்து வருகிறார்கள். நாளைக்கு வேறொரு தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.